பாயாசத்தில் நிறைய வெரைட்டி இருக்குது. பலாப்பழத்தில் பாயாசம் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பலாப்பழத்தில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி பாதி பழத்தை எடுத்துக்கலாம். மீதம் இருக்க பழத்தை ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாயசத்துக்கு முக்கியமான பொருளே தேங்காய் பால். தேங்காய் பாலை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுக்கிற திக்கான தேங்காய் பால் ஒரு கப்பும், ரெண்டாவது இருக்கிற தேங்காய் பால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், 2 கப் எடுத்துக்கலாம். இப்போ பாயாசம் ரெடி பண்ணிடலாம். அடிகனமான பாத்திரத்தை நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானது பொடியாக கட் பண்ண தேங்காய், முந்திரி, திராட்சை நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். அதே நெய்யில் கட் பண்ணி வச்சிருக்கிற பலாப்பழம், அரைச்சி வச்சிருக்கிற பலாப்பழத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டு 4 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். கூடவே 1.5 கப் சுகர் சேர்த்து சுகர் நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்ததும் ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் பலாப்பழத்தோட தேங்காய் பால் சேர்ந்து நல்லா வேகும். ஒரு சூப்பரான ஃப்ளேவர் கிடைக்கும். 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் திக்கான தேங்காய் பால் சேர்த்துட்டு வறுத்து வச்சிருக்க நட்ஸையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ ஆப்ஷனல், தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். இப்போ இந்த பாயாசத்தை நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு எடுத்து குடிச்சு பாருங்க, வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் இந்த பலாப்பழ பாயாசம் ரெடி பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். Saturday recipes channel subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.